வணக்கம் நண்பர்கள். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்னும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து தெரிவிக்கல, அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இன்னைக்கு இந்தியா முழுக்க அம்பேத்கருடைய விழா, பிறந்தநாள் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதே போல தமிழ்நாடு முழுக்க மூலை முழுக்க எல்லாமே அம்பேத்கரனுடைய விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அது அந்த வகுப்பை சேர்ந்த, அந்த ஜாதியை சேர்ந்த, அதாவது தாழ்த்தப்பட்ட இன மக்கள் கொண்டாடுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க இதை பெரிய அளவில் எடுத்துக்கொள்ளவே இல்லை. ஆனால் அரசியல்வாதிகள் அம்பேத்கரனுடைய விழாவை மூலை முழுக்கெல்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. அதற்கு காரணம் அம்பேத்கர் மேல இருக்கிற பாசமோ இல்லை அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி இவங்களுக்கெல்லாம் கவலை கிடையாது. தாழ்த்தப்பட்ட மக்களுடைய ஓட்டு சிந்தாம சிதறாம தங்களுடைய கட்சிக்கு வேணும்னு ஒவ்வொரு அரசியல்வாதி நினைக்கிறது தான் எதிர்கட்சி ஆளுங்கட்சி அப்படிங்கிற பாகுபாடே இல்லாம அம்பேத்கருக்கு வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த அம்பேத்கருடைய பிறந்த நாள்ல தமிழ் புத்தாண்டு வந்துட்டதுனால தமிழ் புத்தாண்டை எல்லாருமே மறந்துட்டாங்க. அதனால அம்பேத்கரே தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து தெரிவித்ததாக நாம் எடுத்துக்கொள்வோம். இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததாக சொல்லப்பட்ட காந்தியினுடைய பிறந்த நாளையோ அல்லது அவருடைய மறைந்த நாளையோ ஒரு விழாவாக இந்தியா முழுக்க எடுப்பதில்லை, கொண்டாடப்படுவதும் இல்லை. குஜராத்தில் அதை கொண்டாடுறாங்களா இல்லைன்னு அதே தெரியல. ஆனால் அம்பேத்கருக்கு மட்டும் மிகப்பெரிய அளவில் ஒரு மவுஸ் இருக்கு. அதற்கு காரணம் இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களையும் எல்லா மாவட்டத்திலையும் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய ஓட்டு தேவை. எல்லா இடத்துலையும் தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. அதனால தான் அம்பேத்கர் விழா எதிர்கட்சி ஆளுங்கட்சி அப்படிங்கிற பாரபட்சமே இல்லாமல் அம்பேத்கருடைய விழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அப்பப்போ ஒரு உயரிய பதவி, ஜனாதிபதி பதவி, ஒரு கவர்னர் பதவி இப்படியெல்லாம் கொடுத்து அலங்கரிக்கிறாங்க. அதற்கு காரணம் தாழ்த்தப்பட்ட மக்களை முன்னிலைக்கு கொண்டு வந்து பெருமைப்படுத்தணும் அப்படிங்கிற நினப்பெல்லாம் அரசியல்வாதிகள் கிடையாது. அந்த ஒரு உயர் பதவியை கொடுத்து இந்தியா முழுக்க ஜனாதிபதி திரௌபதி முர்மு இருக்காங்க. அந்த ஜனாதிபதியை நாங்கள் தாழ்த்தப்பட்டவருக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க இருக்க தாழ்த்தப்பட்ட இன மக்களுடைய வாக்குகளை வாங்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய குறிக்கோள். அதனால தான் அப்படிப்பட்ட விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆனால் காந்தியினுடைய விழா இந்தியாவில் எங்கேயுமே சிறப்பாக கொண்டாடப்படுவதில்லை. அதற்கு காரணம் அந்த ஜாதி, அதாவது காந்தி எந்த ஜாதியை சேர்ந்தாரோ அந்த ஜாதி மக்கள் குஜராத்தில் மட்டும்தான் இருக்காங்க, மற்ற மாநிலங்களில் இல்லாததான் இதற்கு காரணம். அடுத்ததாக தமிழ் புத்தாண்டை கொண்டாடுறது மிக பெருமையாக இருக்கிறது. நம்மளுடைய தமிழ் புத்தாண்டு கொண்டாடுறதை விட வெளிநாட்டில் வர வேற வகுப்பினர், வேற ஜாதியினர், கலாச்சாரம் உடையவர்கள் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து தெரிவிக்கும் பொழுதும் அவர்கள் தமிழ் புத்தாண்டை கொண்டாடும் பொழுதும் நமக்கு இன்னும் நம்ம தமிழ் மேல மிக பெருமையாக இருக்கு. தமிழ் பொண்ணு அப்படிங்கிற சீன பொண், தமிழ் பொண்ணு அப்படிங்கிற யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்க சீன பொண் தமிழ் புத்தாண்டை கொண்டாடி தன்னுடைய தமிழ் புத்தாண்டு வாழ்த்தை தெரிவிச்சிருக்காங்க. அதை கேட்கும் பொழுது நமக்கு உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்கிறது. சைனாவில் இருக்கிற ஒரு பெண்மணி வந்து தமிழ் புத்தாண்டு கொண்டாடுறாங்க, தமிழர்களுக்கு வாழ்த்து சொல்றாங்க, தமிழை மிக அழகாக உச்சரிக்கிறாங்க, பேசுறாங்க அப்படிங்கிறப்ப மிக பெருமையாக இருக்கிறது. எனக்கு பிடிக்குதோ இல்லையோ, நமக்கு பிடிக்குதோ இல்லையோ, நம்மளுடைய பிரதமர் modi அவர்கள், நம்மளுடைய உள்துறை அமைச்சர் ameth shah அவர்கள், அதே போல நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நம்மளுடைய முதலமைச்சர். அப்படி இருந்தும் இன்றைய அதிகாலை, இன்றைய காலையிலேயே நம்மளுடைய பிரதமர் modi அவர்களும் உள்துறை அமைச்சர் ameth shah அவர்களும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து தெரிவிச்சிட்டாங்க தமிழர்களுக்கு. ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிறாரு, நம்மளுடைய தமிழனுக்கு முதலமைச்சராக இருக்கிறாரு, இன்னும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து தெரிவிக்கவில்லை. ஏன்னா எப்படி தமிழன் தானே, நம்மளுக்கு தான் ஓட்டு போட போகிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமாக இருக்கலாம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோ அல்லது கடந்த காலத்தில் முதலமைச்சராக இருந்த மு karunanidhi அவர்களோ இவர்கள் யாருமே தமிழ் புத்தாண்டை முதல்ல சொன்னதில்லை. முதல்ல தெலுங்கு வருட பிறப்புக்கு வாழ்த்து தெரிவிப்பாங்க. அதே போலவே ஆங்கில வருட புத்தாண்டுக்கு வாழ்த்து தெரிவிப்பாங்க. ரம்ஜான் பக்ரீத் பண்டிகைக்கு, முஸ்லீம்களுடைய பண்டிகைக்கு வாழ்த்து தெரிவிப்பாங்க. கிறிஸ்தவர்களுடைய கிறிஸ்துமத்துக்கு வாழ்த்து தெரிவிப்பாங்க. அதே போல இந்த பண்டிகை சிறுபான்மையினுடைய பண்டிகைக்கெல்லாம் வாழ்த்து தெரிவிப்பாங்க. ஆனால் தமிழர்களுடைய பண்டிகைக்கு வாழ்த்து தெரிவிக்க மாட்டாங்க. ஏன்னா நானே ஒரு தமிழை, அதனால் என்னை நானே வாழ்த்தி கொள்ளவில்லைன்னு சொல்லிட்டு பஞ்ச் டயலாக் சொல்லி ஏமாத்தினா கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. சிறுபான்மையினுடைய வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் கிடைக்கணும். அதற்காக சிறுபான்மையை மட்டும் எப்பொழுதுமே பேசிட்டு இருப்பாங்க, கொண்டாடிட்டு இருப்பாங்க. அந்த சிறுபான்மையினருக்கு கூட நல்லது செய்ய மாட்டாங்க. ஆனால் பேச்சில் மட்டுமே சிறுபான்மை இருக்கும். அதே போலவே ஏன் சிறுபான்மை இந்துக்களுடைய பண்டிகையை பற்றி நீங்கள் வாழ்த்து தெரிவிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நானே ஒரு இந்து, என்னை நானே வாழ்த்தி கொள்ள என்னை விரும்பவில்லைன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை ஜாலத்தால் ஏமாத்திட்டு போயிடுவாங்க. மும்பை கோயம்புத்தூர்ல குண்டுவெடிப்பு ஏற்பட்டது. ஒரு 20க்கு மேற்பட்ட இடத்துல கோவையில் குண்டுவெடிப்பு நிகழ்த்தப்பட்டது. அந்த குண்டுவெடிப்புக்கு பிறகுதான் சிறுபான்மையோ பெரும்பான்மையோ எனக்கு எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்போதைய முதலமைச்சராக இருந்த மு க ஸ்டாலின் அவர்கள், சாரி மு karunanidhi அவர்கள் பேசியிருப்பார். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த குண்டுவெடிப்புக்கு பிறகு இந்துக்களுடைய ஒட்டுமொத்த எதிர்ப்பும் ஆளுங்கட்சியான அப்போ ஆண்டு கொண்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மக்கள் கோபமாக இருந்தாங்க. அந்த கோபத்தை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக முதல் முறையாக தன்னுடைய வாயிலிருந்து சிறுபான்மையோ பெரும்பான்மையோ எனக்கு எல்லாமே ஒன்று தான் சொல்லிட்டு முதலமைச்சர் karunanidhi அவர்கள் பேசியிருப்பார். மொத்தத்தில் ஓட்டுக்காக தான் எல்லாமே நடக்குது ஒழிய மக்களுக்காகவோ மக்களுடைய நலனுக்காகவோ உண்மையாக எதுவுமே கிடையாது. உதட்டளவு தான் அந்த புன்னகை இருக்கிறது. மொத்தத்தில் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.